வந்துதடி சண்டை இறக்குடி கூடைங்கிற கதையா? ஆத்தாள மகளும் என்ன அலப்பற கொடுக்குறாளுக. எப்படா சண்டை வரும், வீடு ரெண்டாகும் தான் அலைஞ்சிட்டு இருக்காளுக. இவள்கள்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை நான் குடும்பம் நடத்த? ஆமாக்கா, ஏற்கனவே அங்க இருந்து துரத்தியாச்சு. இப்ப புதுசா குடி வந்த இடத்துல எப்படி மானத்தை வாங்கினா என்ன செய்யறது? நாங்களே ஒதுங்கி வந்து நாங்க உண்டு எங்க பொழப்பு உண்டுன்னு கிடக்கோம். தேவையில்லாம எங்களை ஒம்பு கிழக்கிற மாதிரில இருக்கு இதெல்லாம். பாவம், பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம மூஞ்சுக்கு நேரம் விளக்கமாத்த எடுத்து நீட்டினா, பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம இம்புட்டு கோவமா பேசினா அந்த மனுஷன் என்னதான் பண்ணுவாரு? ஏற்கனவே இருக்க இடம் இல்லைன்னு வீட்டை விட்டு துரத்தியாச்சு, பொழைக்க இடம் இல்லைன்னு வயக்காட்டை விட்டும் துரத்தியாச்சு. இப்ப நாங்களா கையை காலை ஊனி முன்னுக்கு வரலான்னு பார்த்து தனியா ஒரு இடத்துல வீடு எடுத்து தங்கினா இங்கேயே வந்து எங்களை அசிங்கப்படுத்துறதெல்லாம் சரியா சொல்லுங்க. அடி, அவங்க வேணும்னு தாண்டி பண்றாங்க. நாங்க ஏதோ விளையாட்டுத்தனமா சொல்லிட்டு வந்தோம். இவ என்னன்னா அதையே புடிச்சுக்கிட்டு ஒம்பு வழக்கம் வந்திருக்கா பாரு.
வந்தவங்களும் நம்மளும் அப்படியே விட்டுருக்க கூடாது. ரெண்டு காட்டு காட்டி தான் விட்டுருக்கணும்.
ஏக்கா, எனக்கு ஒரு சந்தேகம், நீ எப்படிதான் இந்த வீட்டுல வாழ்றியோ தெரியல. அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போனா எங்களாலே தாங்க முடியல. நீ பொழுதனைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படிதான் அதுங்களோட வாழ்றியோ? உமா மாதிரி நீயும் பேசாம வெளியே வந்துட்டு சொல்ற. நாங்க இருக்கோம், உனக்கு இதே மாதிரி ஒரு வீடு வாசல் செட்டப் பண்ணி கொடுத்துட்றோம். நீ நல்லபடியா பொழைச்சு வா. நீங்க வேறடி பேசாம இருங்க. ஆள் ஆளுக்கு இப்படி பிச்சுக்கிட்டு போறதுக்கு அது என்ன நினைக்கிறீங்க? குடும்பம் முடி நாலும் நாலு விதமா இருந்தா அனுசரிச்சு தானே போய் ஆகணும். முதல்ல அந்த நாத்தை கிளப்பி விட்டாலே எல்லாம் சரியாயிடும். நாத்து இருக்க இருக்கதான் பிரச்சனை பெருசாகிக்கிட்டே இருக்கு. அவ அவ வீட்டுக்கு கிளம்புனான்னு வையேன், மாமியார் அடங்கிரும். எங்க அவ வந்தா ஒரு வாரத்துல கிளம்பணும், இல்ல ஒரு ரெண்டு நாள்ல கிளம்பணும். அது மாச கணக்குல இருக்கிறது போய் வருஷ கணக்கால இருக்க ஆரம்பிக்குது. பேருக்கு ஒரு நாள் மாமியார் வீட்டுக்கு போறா, போனதுதான் சாக்குன்னு ரெண்டே நாள்ல திரும்பி வந்துடுறா. போன மச்சான் திரும்பி வந்தான் பூ மனத்தோடங்கிற கதையா எப்ப பார்த்தாலும் இங்கேதாக்கா கிடக்கா. பாப்போம் பாப்போம், அதுக்கு ஏதாவது வழி பிறக்காமையா போயிடும். சரிடி, நானும் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. வந்தது வராதமா இங்கே வந்து உக்காந்துருக்கேன். வீட்டில் போட்டது போட்டபடியே இருக்கு. நான் கிளம்புறேன். ஏக்கா கொஞ்ச நேரம் இருக்கா? எதுக்கு இப்போ அங்கே போய் என்ன பண்ண போற? நானும் இங்கே தான் இருக்கேன், பேச்சு துணைக்காவது இருந்துட்டு போக்கா. ஆமாக்கா, அங்கே போய் அதுங்க மூஞ்சில எதுக்கு நீ முழிச்சுக்கிட்டு? பேசாம இங்கே இரு, பொறுமையா ராத்திரி இருட்டுனதுக்கு அப்புறம் சோறெல்லாம் தின்னுட்டு போலாம். ஏண்டி, நான் ஒத்த மனுஷியா இருந்தா அங்க இங்கன்னு இருந்துக்கலாம்டி. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துரும்ல. என்னத்தை சமைச்சாலுங்களோ என்னத்தை செஞ்சாலுங்களோ தெரியல. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்டி. பிள்ளைகளுக்கு வந்தானே பசின்னு வருங்க. அந்த பிள்ளைகளுக்கு வயிறு நிறைய சோறு போடணும் பத்தியா? எனக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு இருக்க முடியாது. பொறுப்பாங்க யார் இருக்கா சொல்லு? ஏற்கனவே இந்த கருவாடு குழம்ப கன்றாவே வச்சு வச்சிருப்பா போல. பிள்ளைகளாம் அதை சாப்பிட இயலாது. நான் போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆமா ஆமா, அவ சமைச்சதெல்லாம் யாரால தின்ன முடியும்? நீங்க சொல்றதும் சரிதான். பிள்ளைக்கு வர நேரம் வேற ஆயிடுச்சு. அக்கா, நீங்க வீட்டுக்கு போறீங்க, எங்களை வச்சு உங்களை எதுவும் உம்பிழுத்தா சொல்லுங்க, நான் வந்து பேசிக்கிறேன். ஏண்டி, உன் என்ன முன்ன மாதிரி அமைதியா இருக்க மல்லிகா நினைச்சியா? என்கிட்ட ஏதாவது வம்பு வளர்க்கட்டும், இன்னைக்கு குறுக்கெலும்பு முறிச்சு விட்டுறேன் பாரு.
ஏக்கா சொல்றதோட நிறுத்தி விட்டுறாத, செஞ்சிரு.
இன்னைக்கு மட்டும் ஏதாவது பேசட்டும், அப்புறம் இருக்கு அதுங்களுக்கு. எப்படா வம்பு கிடைக்கும்னு அலையிறது. சரிடி நான் வாரேன். இதுங்களை பத்தி பேசினா நமக்கு பிபி தான் ஏறும். நான் வரேன். ஆ வாங்க அக்கா, ஒரு வாய் காப்பி தண்ணியாவது குடிச்சிட்டு போக்கா. இருக்கட்டும் டி, போய் எல்லாருக்கும் வைக்கணும்ல, நான் அங்கேயே குடிச்சுக்கிறேன். ஆ சரி. நல்ல வேலை உமா, உன் வாழ்க்கையாவது கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்க வந்துட்டேன். அக்கா தான் பாவம் மாட்டிக்கிட்டு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிற கணக்கா மிளி பிதுங்கி போய் நிக்குது.
நடு ரோட்ல நின்றுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறாளுங்க பாத்தியாமா? நாலு பேரும் சேர்ந்து நம்மளையும் என்னன்னு கேட்கறாளுங்க. அடியே, அந்த நாலு பேரை நான் ஒத்த ஆளுக்கு சம முடியே, ஞாபகம் வச்சுக்க. அவளுக்கு ஆயிரம் பேர் வரலாம், இந்த ஒரு மலை மேலுக்கிட்ட மோத முடியாது. இந்த அலமேலு யாருன்னு ஊர்ல போய் கேட்டு பாரு. என்னை பத்தி விசாரிச்சதுக்கு அப்புறம் நீ சொல்லு யார் ஒஸ்தின்னு. ஆமாம் போ, நீ பேச பேச எனக்கு என்னன்னு போராடுங்க. அவளுக்கெல்லாம் உனக்கு பயந்து போன மாதிரி தெரியல, எனக்கு என்னன்னு போன மாதிரி போராடுங்க. அடி, அவளுக்கு ஒன்றும் தானா போல. நான் பேசுற பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாம துண்டை காணும் துணியை காணும்னு அவ அவ தெரிச்சு ஓடிட்டா. அந்த வெறும் பையன் காலையா இருக்கான் பத்தியா, அவனும் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு தானே ஆடிட்டு தெரியும். அவனும் என்ன ஓட்டம் பிடிச்சான் பத்தியா? ஆமா, நீ தான் சொல்லிக்கணும். உனக்கு யாரும் பயப்படுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த உன் மருமக நம்ம அம்புட்டு தூரம் பேசணும் செஞ்சோம், சரி வீட்டுக்கு வருவோன்னு இருக்கால, அங்கேயே போய் அவ கூட்டாளிகளோட சேர்ந்து கதை அடிச்சிட்டு இருக்கா. மாமியாருங்கிற பயமும் மரியாதையும் இருந்தா இந்நேரம் வீடு வந்து சேர்ந்திருப்பாளா இல்லையா? வரட்டும் வரட்டும், இங்கே தானே வந்தாகணும். ஏமா நடு ரோட்ல நின்று அம்புட்டு பெரிய பஞ்சாயத்து நடக்குது. அவ நியாயமா பார்த்தா யாருக்கு பக்கம் நிற்கணும்? நாத்தனாரும் மாமியார் நம்ம ரெண்டு பேரும் போயிருக்கோம்னு நம்ம பக்கம் தானே நிற்கணும். நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நமக்கு எதிரால வந்து நிற்கிறா. இப்படிதான் உன் மேலே மரியாதை உன் மருமகளுக்கு. பெருசும் இப்படி இருக்கு, சிறுசு தான் அப்படி ஒன்றை வேணாம்னு சொல்லிட்டு பையனை கூட்டிகிட்டு போயிருச்சுன்னு பார்த்தா பெரிய மருமக நீ பார்த்து கூட்டிட்டு வந்தது அதுவும் என்ன திமிரா இருக்குன்னு பார்த்துக்க. எல்லாம் நீ கொடுக்குற இடமா இடம். உன்னா இந்த வீட்டில் ஒரு பையன் மதிக்கல, நீ ஏன் சொல்லிக்க வேண்டியதான் என்னை பார்த்து பயம் கியான்னு. அடியே சும்மா நிறுத்துமா, சும்மா உன்னு கத்திக்கிட்டு உன் அதட்டல் உருட்டல்லாம் என்கிட்ட தான். உன் மருமகளுக்கு கிட்ட செல்லுபடியாக மாட்டேங்குது. சும்மா என்கிட்ட கிடந்து கத்திக்கிட்டு இருக்க. ஆயிரமே இருந்தாலும் நீ ஒதுக்கி வச்சவன் தானே உன் சின்ன மகன் காலையே. அவன் பொண்டாட்டி உமா உன்னையே வேணான்ட்டு வெளியே போனாங்க. இன்னைக்கு உன்னை நடு ரோட்டில் நிறுத்தி என்ன கிளி கிழிச்சாங்க. இருந்தாலும் உன் மருமக அவங்க தான் முக்கியம்னு அவங்க வீட்லயே போய் நம்மளை எப்படி போட்டு தள்ளலான்னு பிளான் பண்ணிட்டு இருப்பா. நம்மளை எப்படி அசிங்கப்படுத்துறதுன்னு பார்த்துக்க. ஆயிரமே இருந்தாலும் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அங்கே இருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவெல்லாம் உன்னை மதிக்கிறா, நீ தான் நம்பிட்டு இருக்க. நம்ம வந்து எம்புட்டு நேரம் ஆகுது, பின்னாடியே வரதில்ல, அங்க உட்காந்து கதை அடிச்சிட்டு இருக்கா உன் மருமக. அடிக்கட்டும் டி அடிக்கட்டும், எங்க இருந்தாலும் கடைசியில் இங்க தானே வரணும். எப்படி வீட்டுக்குள்ள வர்றான்னு நான் பாக்குறேன். ஆமா, உன் ரோசம்லாம் என்கிட்ட தான். பாப்போம் பாப்போம், உன் மருமக வந்தோடனே நீ என்ன பண்றேன்னு நானும் பாக்கேன். பாரு, இன்னைக்கு அவளா நானான்னு பாத்துறேன். ஆ, உன் மருமகன் தான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு எப்படி உன்னை அசிங்கப்படுத்தலான்ட்டு வருவா. என்னையே அசிங்கப்படுத்திட்டு என் வீட்டுக்கே வராளா? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
ஏம்மா என்னம்மா, நான் ஏதோ கோவத்துல பேசுனா நீ நிஜமாவே விளக்கு மாத்தோட வந்து வாசல்ல நிக்கிற? ஏம்மா பாவமா, வாசல்ல வச்சு இப்படிலாம் பண்ணிடாத. பேசாம போடி. இந்த அலமேலு யாருன்னு இன்னைக்கு தெரியும். நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா இவளுக்கு ஓவராதான் போறாளுங்க. இன்னைக்கு வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு அவளுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுறேன். ஏம்மா ஏம்மா உன் மருமக வர பாத்து. ஏம்மா நீ பாட்டுக்கு எதுவும் ஏழரை எழுத்து விட்றாதம்மா, அப்புறம் அண்ணன் வந்து நம்மளால பதில் சொல்ல முடியாது. பாடி, இன்னைக்கு நான் மாமியாலா அவ மாமியாலான்னு பார்த்துக்குறேன்.
என்ன ஆத்தாள மகளும் வாசல்ல விளக்கமா இருக்கும் இம்மா நிக்கிறாளுக. நம்மள மட்டும் ஏதாவது சொல்லட்டும், இன்னைக்கு இருக்கு.
அடியே நில்லுடி.
சொல்லுங்க. இல்ல எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, சும்மா நின்று பேசலாம் எனக்கு நேரம் இல்லை.
பாத்தியாமா பாத்தியா, உன்னையும் எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுறான்னு பாரு. எல்லாம் அந்த உமா சொல்லி கொடுக்க கொடுக்க ஆடிட்டு இருக்கா. இன்னையோட அந்த வீட்டுக்கு போறதுக்கு இவளுக்கு ஒரு முடிவு கட்டு. இல்ல அவளை மாதிரி இவளும் திமிரா பேசி இந்த வீட்டை ஒண்ணும் இல்லாம பண்ணிவிடுவா. அப்புறம் இந்த வீட்டுல மருமக ராஜ்யம் தான், பாத்துக்க. அடியே எங்க போயிட்டு வர?
என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? இப்பதானே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தீங்க. நான் என் கூட்டாளிகளை பார்த்து பேசிட்டு வரேன்.
அடியே உன் நாத்தனாரை வச்சு விளையாட்டு விளையாண்டு அவளை அசிங்கப்படுத்தி இருக்காளுக. அவள்கள்ட்ட உனக்கு என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு பேச்சு? அப்படி கேளுமா.
இங்க பாரு நாத்து, பின்னாடி நின்று சும்மா சிங்சாங் அடிக்காத, வாயை மூடிக்கிட்டு நில்லு. இல்ல இன்னைக்கு என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
அடியே அங்க என்ன பேச்சு, இங்க பேசுடியே.
அவள்க யாரோ எவரோ கிடையாது, என் கூட்டாளிக. ஏதோ விளையாட்டுத்தனமா அவள்கிட்ட விளையாண்டு இருக்காளுக. அதை பெருசா பேசிக்கிட்டு விளக்கு மாத்த தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கங்க.
யாரை பார்த்து என்ன சொல்ற? எங்களெல்லாம் ஆகாதுன்னு போவாதுன்னு பேசுறவளுக்கு வீட்டுக்கு போறதும் வரதும், நான் வேணான்னு வீட்டை விட்டு ஒதுக்கி வச்ச அந்த உமா வீட்டுக்கு போறதும், அவளுக்கெல்லாம் உன் கூட்டாளின்னு சொல்லி திரியறதும் நல்லாவா இருக்கு? இன்னையோட அவளுக்கு எல்லாரையும் தலை முழுகிடு. இல்ல நடக்கிறதே வேற. முடிவா சொல்றேன், இன்னையோட எல்லாத்தையும் நிப்பாட்டு.
நானும் உங்களுக்கு முடிவா சொல்லிடுறேன், நீங்க சொல்றத எதையும் என்னால கேட்க முடியாது. என் கூட்டாளிகளை நான் பார்ப்பேன், என் குழந்தை குழந்தை முண்டாட்டிக்கு நான் போய் நல்லது கெட்டது செய்வேன். அதை கேட்கவும் தடுக்கவும் யாருக்கும் உரிமை கிடையாது.
ஆ நான் கூட இதை பாவம்னு நினைச்சேன். பாவம் பார்த்தாலும் சரிப்படாது. ரெண்டு போடு போடு. என்னடி சொன்ன?
நானும் போனா போது போனா போது மாமியாராச்சேன்னு பார்த்தா பார்த்த ஓவரால போகுது. உங்களை
அடியே அடியே விடுடி, கை வலிக்குதுடி, உடுடி உடுடி. ஐயோ அம்மா, ஐயோ அடியே உடுடி, வயசானவ வலி தாங்க மாட்டேன்டி.
நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா சும்மா இருக்கவள சுரண்டிக்கிட்டே இருக்கிறது.
ஏய் உடுடி, உன்னதான் இந்த ஊரு நல்ல மருமகங்குதே. ஊர்ல இருக்க பெரியவங்களை வந்து பாருங்க, வயசான காலத்துல இந்த தலைமையில போட்டு இவ என்ன மிதி மிதிக்கான்னு.
கிளவி. நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்து போனா என்ன விளக்கு மாத்த கொண்டு வர வருவீங்களோ?
அடியே நான் பெத்த மகளே, என்னடி வேடிக்கை பார்த்து நிக்கிறேன், என்ன காப்பாத்துடி. ஐயோ இவ இருக்க கோவத்தை பார்த்து இந்த குண்டச்சி நம்மளும் பொழந்து கட்டிடுவா. நமக்கு எதுக்கு ஒம்பு? அம்மா இரு, யாரையாவது கூட்டிட்டு வேணா வரேன். நீ பாவி, உன் பேச்ச கேட்டு வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும்? ஏய் விட்டுடுடி, முடியலடி.
இன்னொரு வாட்டி என்ன அங்க போக கூடாது, அவங்கள்ட்ட பேசக்கூடாது, இவங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுவியே.
அடி ஆத்தி, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்டி. நீ எங்க வேணா போ, எங்க வேணா வா. இனிமே எதையாவது கேட்டேன் என்னை என்னன்னு கேளு.
ம், அந்த பயம் இருக்கட்டும். நானும் போனா போகுது, வயசான கிழவியாச்சும் பொறுமையா போவோன்னு பார்த்தா அளவு கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கு.
அடியே குண்டச்சி, நீ எப்ப அம்பியா இருக்க எப்ப அண்ணியனா இருக்கேன்னு யாராலையும் கணிக்க முடியலையேடி. திடீர் திடீர்னு அண்ணியனா மாதிரி பொழந்து கட்டிடுறியே. உன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தாண்டி இருக்கணும். இந்த உமா கூட பேச்சுவார்த்தையில தான் ஒம்புக்கு வருவா. நீ ஆ ஊனா அடிச்சு தும்சம் பண்ணிடுறியேடி. சாது மரண்டா காது கூடாதுங்கிறது சரியா தான் இருக்கு உன் விஷயத்துல. எப்பா முடியலையே முடியலையே.